திருமதி சுலோச்சனா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அக்கா அவர்கள் வந்து சனி பகவான், இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால சனி பகவானை பற்றி பேச வரங்கிறாங்க அக்கா. சனி பகவான் பன்னிரெண்டு பாவங்களில் நின்ற பலன்கள் வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பேச வருகிறாங்க. சகோதரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க அக்கா, வந்து உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் லலிதாம்பிகை ஆய்வகம் ஒன்பதாவது கருத்தரங்கம் இனிதாக ஆரம்பித்து விட்டது. எல்லா எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் துருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நான் இன்று பேச உள்ள தலைப்பு சனி பகவான். இன்று சனிக்கிழமையினால சனி பகவானை பற்றி பேச இருக்கிறேன். சனி பகவான் வந்து பன்னெண்டு இடம். இன்னைக்கு சனி பகவான் சனிக்கிழமை அனுச நட்சத்திரம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால முதல் முதல்ல சனி பகவானை பற்றியே பேசுகிறேன். சனி பகவான் வந்து பன்னெண்டு பாவங்களில் இருந்தால் என்னென்ன பலன் தருவார் அப்படின்னு சொல்லி பேச இருக்கிறேன். இப்போ சனி பகவான்னாலே எல்லாத்துக்கும் பயம். ஐயோ சனி வந்துருச்சு, ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி எல்லா ச இது வர்றதை பார்த்துட்டு மக்கள் வந்து எல்லாம் பயந்துக்கிறாங்க. ஆனால் எந்த கஷ்டம் வந்தாலுமே சனி பகவான் ஒம்பது நவகிரகங்களையுமே சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ சனீஸ்வரன், ஈஸ்வரனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் இதுல இருந்து பிரச்சனையிலிருந்து கஷ்டங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல வந்து லக்னத்துல சனி பகவான், இப்ப மேச லக்னம் எடுத்துட்டீங்கன்னா சனி பகவான் வந்து அங்க நீசமா இருந்தாலுமே சித்திரை மாசம் பிறந்தவங்களா இருந்தா சூரியன் அங்க வந்து உச்சமா இருக்காரு. அப்ப வந்து நீசபங்க ராஜ யோகம் ஆகுது. அப்ப சனி பகவான் வந்து நல்லதை தான் செய்வார். இல்ல செவ்வாய் வந்து மகரத்திலிருந்து உச்சமா இருந்து சனி பகவான் இதுல இருந்தா பரிவர்த்தனை ஆகும் போதுமே சனி பகவான் வந்து லக்னத்தில் இருந்தானா கண்டிப்பாக நல்லது செய்வார். ஏன்னா எப்போவுமே வந்து சனி பகவான் வந்து கடின உழைப்பாளி, க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சி இது பண்ணுவார். தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். இப்போ தாய் தந்தையர் வந்து கொஞ்ச காலம் படிப்புக்காகவோ இல்லை இதுக்காகவோ பிரிஞ்சு, அல்லது தந்தை வந்து பிரிஞ்சு தொழில் விஷயமா எங்காவது வெளியே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சன் சனி பகவான் வந்து மூணு ஏழு பத்து பார்வை பார்க்குறார். அப்போ மூணாம் இடத்தை பார்க்கும்போது இளைய சகோதரனில் வந்து கொஞ்சம் மன கச கசப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன கஷ்டம் வந்தாலுமே வறுமை இருந்தாலுமே அதையெல்லாம் வந்து சந்தித்து பின்ன கண்டிப்பாக உயர்மான நிலைக்கு வருவார். ரெண்டாவது ரெண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தால் வந்து பொருளாதாரம் நன்றாக இருக்குது. அந்நிய பாஷை வேறு பாஷை பேசினா நல்லா இருக்குது. ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால திருமணம் வந்து லேட் ஆகிறதுக்கு, குடும்பம் அமையறதுக்கு லேட் ஆகும். அப்போ வந்து கொஞ்சம் காலம் திருமணம் வந்து தள்ளி செய்யறது நல்லது. அப்புறம் வந்து லே வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து கொஞ்சம் பேசுகிறப்ப வந்து தாமதமாக பேசுவாங்க. அப்புறம் அதே மாதிரி நான் மூணாம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சனி பார்க்கறதுனால ஜாதகருக்கு வந்து சின்ன விபத்தோ வழக்கோ ஏதாவது சந்திருக்கு. ஏன்னா நாலு எட்டு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், மூணு ஏழு த பத்தாம் பார்வையாக. அப்போ வந்து ஏதாவது சின்ன விபத்தோ சர்ஜரியோ ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி வந்து நாலாம் இடத்தை வாங்குறதுனால வீடு வண்டி வாங்கின வாங்கினாலுமே அவருக்கு வந்து அது திருப்தியாக இருக்காது. ஐயோ இன்னும் கொஞ்சம் நல்லா வாங்கியிருக்கலாமா அப்படின்னு எண்ணம் தான் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டில் சனி இருக்கும்போது நீங்கள் அந்நியத்தில் திருமணம் செஞ்சாங்கன்னா நல்லா இருக்குது. அப்புறம் தந்தையோட பிறந்தவங்க சித்தப்பா பெரியப்பா மூத்தவங்க வந்து யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது. இப்போ ஏதாவது அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக பேசி பணிவாக போனார்னா அவருக்கு வந்து நல்லா இருக்குது. இதே வந்து அவர் எங்கேயோ ஒரு பக்கம் ஏமாறுவார், இல்லாட்டி இப்போ வண்டியிலேயே போகிறாரு, போலீஸ் திடீர்னு நிறுத்துறாரு, ஃபைன் கட்டுவார், அந்த மாதிரி ஏதாவது அவருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணாம் பாவகம் மூணாம் மூணாம் இடத்துல சனி இருந்தானா அப்போ வந்து அஞ்சாம் பார்வை ஒம்பது பன்னெண்டு மூணு இடத்த பார்ப்பார். அப்போ வந்து அவருக்கு வந்து சகோதரன் வந்து இடைவெளி விட்டு பிறப்பாங்க. சப்போஸ் நாலு வயசு அஞ்சு வயசு அந்த மாதிரி கேப் விட்டு ரெண்டாவது சகோதரன் வந்து உருவாகிறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டாவது அவங்க வந்து தனியாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. இல்லாட்டி சொந்த பந்தங்களை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த குடும்பத்தில் வந்து மூணு பேர் அல்லது அஞ்சு பேர் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது அஞ்சாம் பார்வையாக பார்க்கறனால குழந்தைகளால் வந்து ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் மன கஷ்டம் இருக்குது. அப்புறம் அரசியல் அரசியலில் வந்து தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இல்லாட்டி குலதெய்வமே குழப்பமாக இருக்குது, இதா அதாங்கிற ஒரு டவுட் இருக்குது. அப்புறம் தன் அப்பா தா தாத்தா பா தந்தை சொல்லெல்லாம் அந்த இது தொழிலெல்லாம் இவங்க வந்து செய்யலாம். தொழிலில் வந்து மூணாம் இடங்கிறனால மாற்றத்தை தரும். ஒன்றா தொழிலை வந்து இந்த தொழில் நல்லா இல்லை வேறு தொழில் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அப்படி இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்த வந்து மாற்றுவார். இந்த இந்த இடம் வேண்டாம் வேறு இடம் போகலாம் அப்படின்னு சொல்லி மாற்றுவார். மாற்றினான்னா அவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் தரும். அப்புறம் இவர் வந்து ரெண்டு தொழில் அல்லது மூணு தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வந்து செய்ய செய்வார். அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து புகழ் வருமானம் எல்லாமே கிடைக்கும். உபதேசம் ஜோதிடமெல்லாம் சிறப்பாக வரும். அப்புறம் அரசு டெண்டர், இப்போ ரோடு கான்ட்ராக்டரு அந்த மாதிரி ஏதாவது பில்டிங் கான்ட்ராக்டர் ஏதாவது எடுத்தாங்கன்னா அதனால இவருக்கு வந்து வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இடது கை பழக்கம் வந்து இருக்குது. அப்புறம் ஜாதகருக்கு வந்து தொண்டை இஎன்டி பிரச்சனை வந்து ஏதாவது இருக்குது. அப்புறம் அம்மா அப்பா வந்து ஒன்றா உயரமாக இருப்பாங்க, இல்லாட்டி வயசு வித்தியாசத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு ஒம்பது பார்வை பார்க்கறனால. அடுத்தது சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா அம்மா வந்து கடின உழைப்பாளி. ஜாதகருக்கு வந்து சி ஜாதகருக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து ஆரோக்கிய குறை வந்து ஏற்பட்டுருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்கறனால உடல் உடல்நிலை பாதிப்பு, இல்லை உத்தியோகத்தில் மாற்றம், கல்வியில் மாற்றம், வெளியூர் போவாங்க இரு இருக்குது, இல்லை கல்வியில் வந்து சின்ன தடை இருக்குது. இவ இதெல்லாம் வந்து இதாக இருக்குது. பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில் வந்து கொஞ்சம் சிறப்பாக நல்லா இருக்குது. சில காலம் வந்து வேலையாளாக இருப்பாங்க. சில பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுலேயே முதலா முதலாளி ஆகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஜாதக குடு ஜாதகத்தில் ஜாதகருக்கு வந்து அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு ஒன்றா திருமணம் ஆகாது இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா திருமணம் ஆயிருந்தால் புத்திர தோஷம் இருக்குது அவங்களுக்கு. அதனால் நாலாம் இடத்துல வந்து வீடு மனை யோகனமெல்லாம் இருந் வாகனம் எல்லாமே இருந்தாலுமே கடனும் இருக்கும். கடன் வாங்கி தான் எல்லாம் பண்ணியிருப்பார். அடுத்தது அஞ்சாம் பாவகம். அஞ்சாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்தானா ஏழு பதினொன்று ரெண்டை பார்ப்பார். அப்போ வந்து ஏழு தாத்தா வந்து ரொம்ப கடின உழைப்பாளியாக இருப்பார். ஊர் பொது வாழ் வாழ்வில் வந்து ஈடுபடுவார். இவங்களுக்கு வந்து அஞ்சாம் பாவத்தில் சனி பகவான்றதுனால புத்திர தாமதம் இருக்குது, அல்லது லேட்டாக குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்குது. இவங்க இதில் வந்து காதல் திருமணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பெரியவங்க இருக்கும்போது, இப்போ அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அஞ்சில் வந்து சனி பகவான் இருக்கும்போது ஒன்றா ப்ரமோஷன் உடனே கிடச்சிருச்சுன்னா, உடனே கிடச்சா அந்த ப்ரமோஷனால் ஏதாவது பிரச்சனை வரும். இல்லை தாமதமாக கிடச்சிதுன்னா அவருக்கு வந்து நல்லா இருக்குது, இல்லாட்டி தடையாக இருக்குது. இப்போ ரெண்டாவது வந்து இவர் வந்து இவரை விட கீழான மக்களுக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறனால நண்பர் இருப்பாங்க. அல்லது வேறு ஜாதி, இப்போ முஸ்லீமு, ஹிந்து, இந்த இது கிறிஸ்டினு, அந்த மாதிரி நண்பர்கள் வந்து இருப்பாங்க. இவருக்கு வந்து குழந்தையுமே லேட்டாக தான் பிறக்கு. இவர் வந்து வெளியூர் வெளிநாடு போனோம்னா இவருக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குது அதிர்ஷ்டம் இருக்குது. அப்போ அஷ்டம சனி வந்து இவருக்கு வந்து பாதிப்பு அதிகமாக தராது. சிலருக்கு வந்து குலதெய்வ வழிபாட்டில் வந்து தடை இருக்குது. இவர் வந்து சிம்பிளாக புகழ இருந்தார்னா இவர் நல்லா புகழை வந்து இருப்பார். இப்போ அஞ்சாம் இடத்த பார்க்கறனால மாமா வந்து கடின உழைப்பாளியாக இருப்பார். இப்போ தாய் தந்தைக்கு பிறகு தான் இவர் வந்து சைந்தில் சனி இருக்கும்போது நல்ல முன்னேற்றத்தை தருவார். இவருக்கு லேட்டாக ஏதாவது ஒரு படிப்பு படிக்கலான்ட்டு தாமதமாக ஒரு கல்வி படிப்பார். கொஞ்சம் மனக்குழப்பம் வந்து இருக்குது. மூணாவது சனி பகவான் வந்து ஆறில் இருந்தார்னா எட்டு பன்னெண்டு மூணாம் இடத்தை பார்ப்பார். அப்போ சனி பகவான் ஆறில் இருக்கும்போது பகைவர்கள் வந்து அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. நல்ல வேலையாள் வந்து கிடைப்பாங்க. அந்த வேலையாள்கள்னால் வந்து இவருக்கு பிரச்சனை வராது. என்னன்னா எட்டாம் இடத்தை பார்க்கறனால ஏழுக்கு ரெண்டு. அப்போ கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் இருக்குமோ ஒழிய மற்றபடி ஒன்றும் இருக்காது. அப்புறம் இவர் எந்த காரியம் செஞ்சாலுமே மற்றவங்க வந்து பாராட்டுற மாதிரி தான் இருக்குது. அப்போ சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது. இவர் பிடிவாத குணம் இருப்பார். அப்புறம் மாமா வீட்டில் வந்து சும்மா, ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு வந்து ஆறாக வர்றதுனால மாமா வீட்டில் வந்து சுமூகமாக உறவு இருக்காது. சிலருக்கு வந்து காது கேட்காத குறைபாடுகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சவாலையுமே ஏற்று தன்னுடைய பலத்தால் சனி பகவான் வந்து நல்லா முன்னேற்றத்தை தருவார். இப்போ பணத்தை கடன் வாங்கி முதலீடு செஞ்சாருன்னா அந்த பணப்பிரச்சனையினால இவர் வந்து கடன் சிக்கல் ஏற்பட்டு பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு கஷ்டத்தை சந்திப்பார். அப்புறம் தொ தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இவருக்கு போட்டி பொறாமையெல்லாம் இருக்குது. வம்பு வழக்கு எதிரிகள் எல்லாம் இருப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தது ஏழில் சனி பகவான் இருந்தார்னா ஒன்பதாம் இடத்த லக்னத்தை நாலாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வந்து இவர் அந்தஸ்தான வாழ்க்கை இருக்குது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே கடின உழைப்பாளி.
கடின உழைப்பாளி. உறவுகளால் வந்து கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தாலுமே வன்னியர்களால் வந்து இவருக்கு ஆதாயம் உண்டு. இப்போ தாயாருக்குமே தந்தைக்கும் வந்து மருத்துவ செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை தொழிலுக்காக வந்து அம்மா அப்பாவை பிரிஞ்சு இவர் வந்து வெளியே இருப்பார். ஜாதகருக்கு வந்து அதிக பயணம் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறனால பயணம் அதிகமாக இருக்குது. அப்புறம் ஜாதகர் வந்து வீடு வாங்கினார்னா அதை வந்து அனுபவிக்க முடியாது. அதை விட்டுட்டு அவர் வேற பக்கம்தான் வாடகை வீட்டில் இருப்பார். அப்புறம் ஆரம்ப கல்வியில் வந்து ஏதாவது தடை இருக்குது. வெளியூர் போனார்னா கல்வி வந்து நல்லா இருக்கும். அப்புறம் தனிமை அமைதியை வந்து அதிகமாக விரும்புவார். தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுவார். பொதுமக்கள் மத்தியில் வந்து இவர் வந்து நல்ல பேரும் புகழோடையுமே இருப்பார். மனைவி தொழில் மனைவி மனைவி பெயரில் வந்து தொழில் செஞ்சாங்கன்னா வருமானம் வந்து சிறப்பாக இருக்குது. தாய் தந்தைக்கு வயசு வந்து வித்தியாசம் வித்தியாசம் இருக்கும். அப்போ ரெண்டு ம சனி பகவான் எட்டில் இருந்தார்னா எட்டில் இருக்கும்போது பத்தாம் இடத்தை பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இவர் வந்து தன் வாய் பேச்சால் வாக்கால் வருமானத்தை செய்வார். ஏன்னா ரெண்டாம் பார்வை பார்க்கனால ஒன்றா பேங்க்கில் இருப்பார், இல்லாது வாத்தியாராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், இல்லாட்டி இந்த எல்ஐசி மார்க்கெட்டிங் லைனு அந்த மாதிரி லைன்லலாம் இருந்தாருன்னா இவருக்கு சிறப்பாகுது. இப்போ ஒரு தொழிலை செஞ்சுட்டு அதை என்ன பண்ணுவார், மூடிடுவார். வேற ஒரு தொழிலை வந்து செஞ்சு அதில் வந்து முன்னேடுவார். ஏன்னா எட்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால. அப்படி இல்லைன்னா ஒருவர் வந்து ஒரு தொழிலை செய்யறாரு, அதை விட்டுட்டு போகிறத இவர் எடுத்து நடத்தினார்னா அந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்குது. இல்லை அப்போ ஒருத்தர் வருமானம் போடுறாங்க, தம்பி நான் பணம் போடுறேன் நீ கவனிச்சுக்கோ அப்படின்னு சொன்னார்னா அப்படி மற்றவங்க மூலம் வழிபாடு செய்யும் போதுமே அவருக்கு வந்து தொழில் வந்து சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து ரைஸ் மில்லு, அருவருப்பான தொழில், இந்த மெக்கானிக் இரும்பு சம்பந்தமான தொழில், மட்டன் கடை, செப்பல், ஸ்க்ரப்பு இந்த மாதிரி தொழிலெல்லாம் செஞ்சாங்கன்னா வருமானம் வந்து அதிகமாக வரும். இப்போ தொழில்காரன் சனி வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால தொழிலாளியாக இருந்து முதலாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குழந்தை வந்து படிப்புக்காகவோ அல்லது வருமானத்துக்காகவோ வெளியூர் செல்லுவாங்க. அப்புறம் பூர்வீகத்தை விட்டு வெளியே தான் இருப்பாங்க. அப்புறம் ஜாதகர் வந்து ஜாதகரோட குழந்தை வந்து அந்நிய பாஷை பேசுவாங்க. ஆனால் அரசு தொடர்புடைய வருமானம் வந்து அவருக்கு இருக்குது. சனி பகவான் வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று வந்து ச பணவரவு ஸ்தானம். இதில் சனி இருந்தானா பெரும் செல்வத்தை வந்து சேர்ப்பாங்க. தாமத குழந்தை இது இன்னொரு குழந்தைக்குமே இவருக்குமே கொஞ்சம் இடைவெளி இருக்குது. அப்புறம் மாமனுக்கு மாமன் வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார். அப்புறம் மனதுக்கு பிடித்த கலத்தரம் அல்லது சொந்தத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால. அப்புறம் சனி பகவான் ஒம்போதில் இருந்தால் பதினொன்று மூணு ஆறாம் பார்வையாக பார்ப்பார். லேட்டாக தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சொந்த பந்தத்தை பிரிஞ்சு அவர் தனியாக போயிருந்தானா அவருக்கு அதிர்ஷ்டம். ஜாதகருக்கு வந்து இளைய உடன்பிறப்பு இருந்தால் அவருக்கு திருமண தடை அல்லது தம்பி வந்து காதல் திருமணம் பண்ணியிருப்பார். ஜாதகர் மனைவிக்கு வந்து ஏன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா பெண்ணுக்கு எடுக்கும்போது ஒன்பதாம் இடம் தான் கர்ப்பப்பை குடும் குழந்தைகள் ஸ்தானம். அப்போ வந்து கர்ப்பப்பையில் சின்ன பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகர் வந்து கடைசி வர உழைச்சிட்டு தான் இருப்பார். ஜாதகருக்கு வந்து ஒரு இடம் அல்லது இடம் சம்பந்தமான ஏதாவது ஒரு ரெக்கார்டில் வந்து பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயில் கோயில் போவார், ஆன்மீக யாத்திரையெல்லாம் போவார், பூமி மனைகளெல்லாம் வாங்குவார். மூத்தவர் இருந்தாருன்னா அவரோட குழந்தைக்கோ உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது. சித்தர் வழிபாடு வந்து இவருக்கு சிறப்பு. அன்னதானம் செய்யலாம். அப்புறம் இவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறனால வழக்கோ விபத்தோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதுக்கு வழக்கு விபத்து சந்தித்த பின் தான் அதிர்ஷ்டம் அவருக்கு. குலத்தொழில் அல்லது அரசு பணி, வாரிசு தொழில் செய்யலாம். அடுத்தது சனி பகவான் பத்தில் இருந்தால் நான் பன்னெண்டு நாலு ஏழை பார்ப்பார். அப்போ பத்தாம் வீட்டில் சனி இருக்கும்போது உங்கள் இலக்கை எதோ அதை வந்து நோக்கி கண்டிப்பாக கடினமாக இதை நம்ம செஞ்சே தீரோன்னு இன்றைக்கி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னா கடின உழைப்பால் அதை சம்பாதிப்பார். அந்தஸ்து அதிகாரமெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும். விடாமுயற்சியாக இருப்பார். ம மக்கள் மனதில் வந்து ரொம்ப இந்த ச இதாக இருப்பார். சமூகத்தில் பிறர் போற்றும்படியாக வாழ்வார். உங்கள் மன உறுதி மற்றும் கடின உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். பெரிய நிறுவனத்தில் வந்து தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துவார். வரும் எவ்வளோ காலம் வருமானம் இருக்குதோ அந்த அளவுக்கு செலவும் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால பழமையத்தை விரும்புவார். புதுசாக எதையும் விரும்ப மாட்டார். புண்ணிய இடங்களுக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா வசதிகளுமே இவரை தேடி வரும். வாங்க ஐயா. அப்புறம் நல்லா உழைப்பாளி. சரி, விவசாயத்தில் வந்து ஈடுபடுவாங்க. பணம் வந்து திடீர்னு உயர்வை தரும், திடீர்னு மன அழுத்தம் ரெண்டையுமே தெரியும். சனி பகவான் பதினொன்னில் இருந்தால் வருமானம் வந்து நிரந்தரமாக இருக்குது. தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பார். ஆயுள் உண்டு. வருமான அதிகம் வர வர மனசில் வந்து கவலை வந்துடும். இவருக்கு வந்து இன்சூரன்ஸு அந்த பேச்சு திறன் உள்ள வேலையெல்லாம் செஞ்சோம்னா இவருக்கு வந்து நல்ல வருமானம் இருக்குது. அரசியல் ஒரு சிலருக்கு வந்து அரசியலில் ஆதாயம் இருக்குது. சிலர் அதிகமாக படிச்சிருப்பாங்க, ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சிருப்பாங்க. ஏராளமான சொத்து இருக்குது, வண்டி வாகனம் வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. சனி பகவான் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது ரெண்டு ஆறு ஒன்பதை பார்ப்பார். அப்போ வியா வியாபாரத்தில் செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது, மருத்துவ செலவும் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவ செலவு இருக்குது. தந்தையாரின் உடல்நிலை வந்து பாதிக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறனால தந்தை உறவு வந்து சிறப்பாகவும் இருக்காது. ஒன்பதாம் இடத்துல பார்க்கறனால அப்பா மகனுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ச பன்னெண்டை பார்க்கறனால விரயஸ்தானத்தை பார்க்கறனால சுப செலவுகள் வந்து செய்ய வரும். ஒன்றா வீடு கட்டி இல்லை ஏதாவது வாங்கி நான் செய்யறதுக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன் வாங்கி அவர் சுப செலவு, திருமணம் நடக்கலைன்னா திருமணம் நடக்கு, அந்த மாதிரி எல்லாம் செய்வார். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து நல்லதில்லை. ஏன்னா அவர் ஆன்மீகத்தில் அதிகமாக போயிடுவார், வெளிநாடு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு வந்து பணமும் சந்தோஷமும் ரெண்டுமே அவருக்கு வந்து இருக்காது. இத்தனை சுபகிரகங்கள் வந்து பன்னெண்டு பாவத்துலேயுமே இந்த கிரகங்கள் சனி பகவான் இருந்தால் இந்த பலன்கள். ஆனால் சுபகிரகங்கள் இருந்தால் ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருந்தால் சனி பகவான் வந்து எந்த ஒரு கெடுதலையுமே செய்ய மாட்டார். ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது மட்டும் முன்னாடி கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்பகுதி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனக்கு வே பேச வழிபளித்த லலிதாம்பிகை ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். என் பெயர் வந்து சுலோச்சனா. என்னுடைய phone number double nine double four one seven four seven four five. நன்றி, வணக்கம்.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. அருமையாக பன்னெண்டு பாவங்களில் சனி பகவான் என்ற அமைப்பை பற்றி அருமையாக பேசினாங்க. சகோதரி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது.